ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஹெல்த்தியான தீபாவளி முறுக்கு ரெசிபி தாங்க செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நானே எப்படி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முறுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஸ்பூன் வந்து வெள்ளை அவல் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து சோளம், கேழ்வரகு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். திணை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதே ரெண்டு ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருந்தேன். எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் வந்து நிறையா குவான்டிட்டி செய்யும்போது எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கங்க. நான் கொஞ்சமாக தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு முறுக்கு வந்து சுடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பிசுறு இல்லாமல் நம்மளுக்கு முறுக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். திப்பி இல்லாமல் நல்லா நான் சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து மூணு கப்பு அளவு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அதே மிக்சி ஜாரில் மூணு கப்பு அளவு பொட்டுக்கடலை சேர்த்து இதையும் ஃபைனாக நல்லா தூள் பண்ணிவிட்டு
நம்ம அரைச்சி சலிச்சு வச்சுருக்க மில்லட் மாவோடு சேர்த்து இதையும் சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம மாவெல்லாம் சலிச்சு சேர்க்கும் போது நம்மளுக்கு முறுக்கு புளியும் போது ஈஸியாக இருக்குங்க. எதுவுமே கட்டி இல்லாமல் நல்லா ஈஸியாக நம்மளுக்கு புளியறதுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை நான் பொட்டுக்கடலையை தூள் பண்ணிவிட்டு இதையும் அந்த மாவோடு சேர்த்து சலிச்சு எடுத்துக்கிறேன். சலிச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் அதே கப்பில் ஒரு கப்பு அளவு அரிசி மாவு சேர்த்து அதையும் சலிச்சு எடுத்துக்கலாம்.
பொட்டுக்கடலை மாவு சலிச்சு விட்டுட்டு அது கூட வந்து அரிசி மாவு ஒரு கப்பு அதே கப்பில் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து சலிச்சு எடுத்துகிட்டு எல்லா மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் மில்லட் மாவு, பொட்டுக்கடலை மாவு, அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இந்த முறுக்கு ரெசிபி இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். சூப்பராக இருந்தது. நான் டேஸ்ட்டு எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து இப்போ ஜீரகம் அரை ஸ்பூனு, ஓமம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் வந்து முறுக்கு எப்போ செஞ்சாலும் சேர்த்துக்குவேங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கங்கே நம்மளுக்கு வந்து உப்புலாம் நிற்காம எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையும் போது நம்மளுக்கு கரெக்டான பதத்துக்கு கிடைக்குங்க. இதில் வந்து மூணு ஸ்பூன் பட்டர் வந்து உருக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்து கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நெய் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் சேர்த்துக்கலாம், அல்லது பட்டர் இருந்ததுன்னா பட்டரை வந்து உருக்கி இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பட்டர் தான் இருந்துச்சு, அதனால் அதை வந்து மூணு ஸ்பூன் உருக்கி சேர்த்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் கலக்கி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறனால முறுக்கு வந்து உடையாமல் நல்லா சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி சப்பாத்தி மாவு கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து உரலில் சேர்த்துட்டு நம்ம எண்ணெய் சூடு பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து மேலே இருக்க உரலை வந்து லேசாக நம்ம டிப் பண்ணி எடுத்துகிட்டு புழிஞ்சோம்னா ஈஸியாக இருக்கும். சூப்பரான ஹெல்த்தியான மில்லட் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி கரண்டியில் திருப்பி வச்சுட்டு புழிஞ்சு எடுக்கலாம், அல்லது சின்ன சின்ன பிளேட்டில் கூட நம்ம புழிஞ்சு எடுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முறுக்கு புளியும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேட்ச் ஒர்க்கெலாம் பார்த்து தான் நம்ம முறுக்கு சுடுற மாதிரி இருக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டான ஷேப்பில் புளிய வராது. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு ஷேப்பாக முக்கியம், டேஸ்ட்டு எப்படி இருக்குன்றது தான் நம்மளுக்கு முக்கியம். ஹெல்த்தியாக இருக்கா அப்படின்னு தான். சூப்பரான ஹெல்த்தியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பேட்ச் ஒர்க்கெலாம் பார்த்து முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. கிறிஸ்பியான ஹெல்த்தியான மில்லட் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு.